Welcome to LOLLIBEE made by உங்கள் மினிபி. பிரியாணினா யாருக்கு தாங்க பிடிக்காது? சிக்கன் தம் பிரியாணி, அதுவும் ஸ்டவ்லேயே டப்பு டப்புன்னு தேர்ட்டி மினிட்ஸில் எல்லா வேலையும் முடிஞ்சிடும். நல்லா கம்ம கம்மன்னு சிக்கன் தம் பிரியாணி பண்ணிடலாமா? கட்லரியில் கட் பண்ணி லிட்டரில் குக்கா மாதிரி கிக்காக ரெசிபி பண்ணிடலாமா?
இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் ஒன் கேஜி பிரியாணிக்கு ஒரு பெரிய பிரியாணி பாத்திரத்தில் நிறைய ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. ஆயில் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா ஃபோர் ஸ்பூனி கீ நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா உருகினதுக்கப்புறமா ஸ்பைசஸ் உள்ள ஆட் பண்ணிக்கலாம்.
ஒன் லார்ஜ் பட்டை சினமன், டூ ஸ்டார் ஆனஸ் நட்சத்திர சோம்பு, ஃபோர் கப்பாக் பட்ஸ் மராத்தி மொக்கு, டென் க்ளவ் கிராம்பு, டூ பிரியாணி லீஃப் பிரியாணி இலை.
ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா one handful of mint leaf, ஒரு கை ஃபுல்லாக புதினா இலை ஆட் பண்ணிக்கலாம். புதினா லைட்டாக சுருங்கினதும் டுவெண்ட்டி க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணிக்கலாம், பச்சை மிளகா. எயிட் டு டென் லார்ஜ் ஆனியன்ஸை பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அது கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா சாட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்து சாட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக கோல்டன் ப்ரௌன் ஆகும். ஃபோர் டொமேட்டோஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக சேர்த்தா புளிப்பு டேஸ்ட் வந்துடும். டொமேட்டோ நல்லா குக் ஆனதுக்கப்புறமா hundred grams of ginger paste, நூறு கிராம் இஞ்சியோட பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். One fifty gram of garlic paste, நூற்றம்பது கிராம் பூண்டோட பேஸ்ட் உள்ளே ஆட் பண்ணி நல்லா ரா ஸ்மெல் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சாட் பண்ணிக்கலாம். த்ரீ ஸ்பூனி சில்லி பவுடர் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒன் கேஜி சிக்கனை உள்ளே ஆட் பண்ணி மசாலா கூட நல்லா கோட் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் வேகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒன் கேஜி ரைஸ்க்கு ஒன் கேஜி சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். அது வேகிறதுக்கு எந்த கிளாஸில் நம்ம ரைஸ் எடுக்கிறோமோ அதுவே டபுள் the time. இப்போ ஒன் கப் ரைஸ் எடுக்கிறோன்னா அதுக்கு two cup of water add பண்ணணும். இதுதான் கரெக்ட் மெஷர்மெண்ட்ஸ். வாட்டர் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ரைஸ் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொரியாண்டர் லீஃப், கொத்தமல்லி லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒன் கேஜி ரைஸை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இந்த டென் மினிட்ஸில் ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம் தம் போடுறதுக்கு. லிட் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது மேலே கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி அந்த ஹாட் வாட்டர் இருக்க பாத்திரத்தையும் அது மேலே எடுத்து வச்சா அவ்வளோதான், ஈஸியாக தம் போட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, ஹாஃப் அன் ஹவரில் நல்லா கம்ம கம்மன்னு சிக்கன் தம் பிரியாணி, அதுவும் ஸ்டவ்லேயே ஈஸியாக பண்ணிடலாம். பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் காமெண்ட்.